எல்லாருக்கும் வணக்கம். தொடர் சர்ச்சைகளில் சிக்கிட்டு இருக்கிறாரு நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா.சு சார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட அவரே வாண்டடா வந்து ஒரு விளக்கத்தை கொடுத்தாருல்ல, ஏங்க எனக்கும் அந்த பையன் ஞானசேகரனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்க, நான் ஒரு வெள்ள நிவாரண பணிக்காக வெள்ளம் பாதித்த பகுதிகளை பார்வையிட சென்றிருந்த பொழுது தெரியாதனமா அங்கிருந்த ஒரு பிரியாணி கடையும் சேர்த்து பார்வையிட்டுட்டேன். அந்த பிரியாணி மேலே காதல் கொண்டேன். அந்த பிரியாணி வந்து என்னை இழுத்துருச்சு. சரி நாலு வாய் பிரியாணி தின்னு தொலைக்கலாமே அப்படின்ட்டு போனேன். அங்கே அந்த ஞானசேகரன் வந்து என்னை வீட்டுக்கு வெளியே உட்கார வச்சு, எப்படி அவருடைய புகைப்படம் ஞானசேகரன் வந்து ஞானசேகரனுடைய புகைப்படம் இருக்கிற அந்த படுக்கை அறையில இவர் உட்கார்ந்து சாப்பிட்ட புகைப்படம்லாம் சமூக வலைதளங்களில் வந்துச்சு. ஆனாலும் கூட வாசல்ல வீட்டுக்கு வெளியே உட்கார வச்சு பிரியாணி அவர் வந்து சப்ளை பண்ணாருங்க. அதை நான் தின்னுப்பட்டேங்க, அவ்வளோதாங்க, மற்றபடி எனக்கும் அந்த பயலுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்க அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு நம்ம மாசு சார். அதாவது சும்மா போயிட்டு இருக்கிற செவனாண்டியை கூப்பிட்டு, ஏ வெப்பா செவனாண்டி, என் பையன் கையிலையும் தான் மச்சம் இருக்குது, அதுக்காக என் பையன் தான் துப்பாக்கியை களவாண்டான்ட்டு ஏதாச்சும் தப்பாக நினைச்சிட போறப்பா அப்படின்ட்டு ஒன்று வரும்ல. ஆமாம், அப்படி ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. சமீபத்தில் இப்போ ஒரு வேலை பார்த்துருக்காரு. என்ன அப்படின்னா, பத்திரிகையாளர்கள் அவர்கிட்ட போய் ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வி கேட்குறாங்க? அவர் சுகாதாரத்துறை அமைச்சர் அல்லவா, மருத்துவத்துறையை சார்ந்தவர் அல்லவா, அதனால் போய் கேட்குறாங்க, இந்த உப்பு மாத்திரை அப்படின்னு சொல்லப்படுற மாத்திரைங்க அது வந்து கிடைக்க மாட்டேங்குதுங்க, போதிய அளவுக்கு இல்லை, மக்கள் வந்து போய் கேட்குறாங்க, கேட்டுட்டு இல்லைன்ட்டு திரும்பி போகிறாங்க அப்படின்ட்டு சொல்கிறாரு. இந்த உப்பு மாத்திரை உங்களுக்கு தெரியும், சோடியம் மாத்திரைகள், அதாவது இந்த நீர் இழப்பு, அதிகப்படியான நீர் இழப்பு, அதுக்காக பயன்படுத்தப்படுறது. இன்னும் 2-3 பர்பஸ் இருக்குது அதுக்காக. அந்த மாத்திரை கிடைக்க மாட்டேங்குதுன்ட்டு ஒரு பத்திரிகையாளர் சொல்கிறாரு. இவர் பின்னாடி ஒரு டீன் ஒருத்தர் நின்றுக்கிறாரு. அவரை கூப்பிட்டு என்னங்க பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னும் போது இந்த பத்திரிகையாளர் மறுபடியும் கேட்குறாரு, ஏங்க நானே போய் கேட்டேன், செங்கல்பட்டுன்னு நினைக்கிறேன், ஆமாம் நானே போய் கேட்டேன், எனக்கே கிடைக்கலைங்க அப்படின்றாரு. பின்னாடி பாருங்க அந்த பத்திரிகையாளர், அந்த பின்னாடி அந்த டீன் அந்த பத்திரிகையாளரை எப்படி கண்களை உருட்டி மிரட்டி எப்படிலாம் ஒரு ஆக்ஷன் பண்ணி காட்டுறாரு பாருங்க. முன்னாடி கேமரா எடுத்துட்டு இருக்கிறாங்க, படம் எடுத்துட்டு இருக்கிறாங்கிறத கூட ஞாபகம் இல்லாம ஒரு படித்த ஒரு அதிகாரி அப்படியே உருட்டி உருட்டி மிரட்டுறாப்புல.
அது மாதிரி எங்குமே இல்லை. எங்க மாத்திரை எது உங்களுக்கு கிடைக்கலையா? எப்போ வந்து?
இவர் ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர், இவர் சார்ந்த துறையில ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு போது அவருக்கு தானே போய் முறையிட முடியும். அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்கணும்? அப்படியாங்க, அப்படி ஒரு பிரச்சனை இருக்குதா, சரி நான் பார்த்து அது என்னன்னு விசாரிக்கிறேன், என்னன்னு விசாரிச்சு அதை நான் கொஞ்சம் சரி பண்ணுறேன், யோ டி நீங்கள் வாயா, அது என்னன்னு கொஞ்சம் பாரியா அப்படின்னா வேலை முடிஞ்சுச்சு. அதை விட்டுட்டு அது எப்படி நீ திமுக ஆட்சியை குறை சொல்லலாம், இந்த திராவிட மாடல் ஆட்சியை நீ குறை சொல்லலாம் அப்படின்ற மாதிரி அந்த பத்திரிகையாளரை வந்து மாசு சாரும் சேர்ந்து மிரட்டுறாரு. அது என்ன இது, என்ன கொடு பார்க்கலாம், கொடு, அப்படிலாம் இருக்காதே அப்படின்றாரு. இதே மாதிரி தான் ஒரு தடவை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம Priya madam, mayor Priya madam ஒரு தடவை என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு பகுதிக்கு போயிருந்தாங்க சென்னையில். அப்போ அந்த இடத்துல வந்து அந்த பவுடரை கொண்டாந்து காட்டினாங்க, பாருங்க இது என்ன ப்ளீச்சிங் பவுடர் மாதிரியா இருக்குது, இது ஏதோ மைதா மாவு மாதிரி இருக்குதுங்க அப்படின்னும் போது அவங்க திமிரா நெக்குலா, என்ன சொல்கிறாங்க, பின்ன ப்ளீச்சிங் பவுடர் இல்லாமல் இதென்ன பான்ஸ் பவுடரா அப்படின்னாங்க. அது அதையும் சொல்லியிருக்கலாம், கொடுங்க அது என்ன பவுடர்னு நான் பார்க்குறேன், அது ஒரு வேளை இல்லையா சரிங்க நான் மாற்றி மாற்றி கரெக்டாக நான் இப்போ செய்ய சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா வேலை முடிஞ்சிருக்கும். ஆனால் இந்த திமுக ஆட்சியில் இருக்கிற அத்தனை பேருக்குமே, அமைச்சர்லேருந்து மேயர்லேருந்து எல்லாருமே ஒரே மாதிரி தலைக்கணத்தோடவும் ஆணவத்தோடவும் மக்கள் ஏதாச்சும் பிரச்சனைன்னு போய் சொல்கிறதுக்கே பயப்படுறாங்க. எங்கடா சொன்னால் நம்மளுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமோன்ட்டு பயப்படுறாங்க. அந்த அளவுக்கு தான் இவங்க நடந்துட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, போன ஆட்சியில் இந்த நீட்டு பிரச்சனை வந்தப்ப ஒரு சிலர் சொன்னாங்க, ஏமா அதாவது தற்கொலை பண்ணி தன்னுடைய உயிரை மாய்த்துக்கிறாங்க இல்லையா, இந்த நீட் படிப்பை தொடர முடியல அல்லது அந்த சீட்டு கிடைக்கலன்றதுக்காக. அப்போது சிலர் சொல்லிட்டு இருந்தாங்க, ஏம்மா எதுக்கு தற்கொலை பண்ணிக்கிறீங்க, தற்கொலை தான் தீர்வா, ஏன் வேற படிப்பு இருக்குல்ல, மற்ற படிப்புலையும் நமக்கு வாழ்க்கை இருக்குதுல்ல, அதையும் நீங்கள் பார்க்கலாம்ல அப்படின்ட்டு, அதாவது அப்படி தற்கொலை பண்ணிக்கிறவங்களுக்காக சிலர் அப்படி பேசினாங்க. அப்போ நம்ம துணை முதல்வர், இப்போ துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி என்ன சொன்னார் தெரியுமா? அதே அப்புறம் நீ சொல்லலாம், உனக்கு என்ன தகுதி இருக்குது, உனக்கு என்ன உரிமை இருக்குது, அவங்க என்ன படிக்கணுன்றது அவங்க தான் முடிவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆவேச ஒரு உரை.
சொல்றாங்க ஒரு சிலர், மருத்துவ படிப்பு தானே, ஏன் மருத்துவ படிப்பு இல்லைன்னா வேற படிப்பே இல்லையா? அதை சொல்றதுக்கு நீ யாரு? என் வீட்டு குழந்தை மருத்துவர் ஆகணும்னு ஆசைப்படுதுன்னா அதுக்கு அந்த கல்வி உரிமை இருக்கு.
பாருங்க எவ்வளோ கோவப்படுறாரு, கண்ணு செவக்குது, கையை உதறுது, கோவப்படுறாப்புல. அது எப்படி நீ சொல்லலாம், அவன் வேற படிப்பு போய் படின்ட்டு மருத்துவ படிப்பு தான் படிக்கணும்னு ஒரு மாணவன் முடிவு எடுத்து வந்துட்டான்னா அவன் மருத்துவ படிப்பு படிக்கிறதுக்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். நீட்டுன்னு ஒன்று தடையா இருக்குதுன்னா அந்த தடையை உடைக்கணும், நாங்கள் வரோம் நீட்டை உடைக்கிறோம் அப்படின்ற மாதிரி போன ஆட்சியில் வீராவாசனமாக பேசினாப்புல. இந்த ஆட்சியில் என்ன நடந்துட்டு இருக்குதுன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம மாசு சார் என்ன சொல்றாருன்னு பாருங்க.
MBBS என்கின்ற இந்த மருத்துவ படிப்பை தொடர்ந்து வெவ்வேறு வாய்ப்புகளும் இருக்கிறது என்று அறிவுறுத்தப்படுகிறது. குறிப்பாக பல் மருத்துவம், நர்சிங், பாராமெடிக்கல்ஸ் என்று ஏறத்தாழ 20,000க்கும் மேற்பட்ட கால்நடை மருத்துவம் போன்ற பல்வேறு வாய்ப்புகள் இருப்பதும் சொல்லப்படவிருக்கிறது. மருத்துவத்துறையிலேயே இந்தியன் மெடிசன் என்று சொல்லக்கூடிய சித்தா, ஆயுர்வேதம், யுனானி, ஹோமியோபதி போன்ற படிப்புகளையும் நீங்கள் தொடரலாம் என்கின்ற வகையிலான அறிவுறுத்தல் அவர்களுக்கு சொல்லப்படவிருக்கிறது.
ஏங்க என்ன MBBSஏ தான் வேணுமா உங்களுக்கு? பாருங்க எத்தனை படிப்புகள் இருக்குது, நர்சிங் இருக்குது, அந்த யுனானி இருக்குது, சித்தா இருக்குது, ஹோமியோபதி இருக்குது, எத்தனை படிப்புகள் இருக்குது. அதுவும் மருத்துவம் தானே, அதுவும் மருத்துவம் சார்ந்த படிப்பு தானே, அதையும் நீங்கள் படிக்கலாம் தானே. யாரு இந்த திராவிட கும்பல் எப்பயுமே அந்த பாரம்பரிய மருத்துவத்திற்கும் சித்த வைத்தியத்துக்கும் எதிராகவே பேசிக்கிட்டு அதெல்லாம் ஒரு படிப்பா, சித்தா டாக்டருங்களெல்லாம் டாக்டர்னே சொல்லவே கூடாது, அந்த அதையே பேன் பண்ணணுன்ற அளவுக்கு பேசிட்டு இருக்கிறது இந்த திராவிட கூட்டம். இப்போ மாசு சார் வந்து உருட்டிட்டு இருக்கிறாரு, ஏன் அதெல்லாம் படிக்கலாமே, அதுவும் மருத்துவ படிப்பு தானே, அதையெல்லாம் படிச்சுட்டும் வைத்தியம் பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. இதுல நமக்கு புரியாத ஒரு விஷயம் அப்படின்னா நீங்களே சொல்லுங்க, இதுல யாரு யாரை செருப்பால் அடிச்சிருக்கிறது அப்படின்ட்டு நீங்களே சொல்லுங்க. இவரு அவர் அடிச்சிருக்காரா, இல்ல அவரு இவர் அடிச்சிருக்காரா, இல்ல மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டாங்களா அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்க. இப்படியாக இந்த திராவிட மாடல் பல்லிழித்து கொண்டிருக்கிற இந்த சமயத்துல இந்த திராவிட மாடலின் ஒரு பகுதியாக ஒரு சம்பவம் ஒன்று நேற்று நடந்திருக்குது. 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவியை ஒரு திமுக சார், 52 வயது திமுக சார் ஒருத்தர் வன்புணர்வு பண்ணியிருக்காரு. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்ட்டு ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. ஸ்டேஷனுக்கு போன இடத்துல என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு இவர் சொல்றாரு, நீங்க பாருங்க.
ஒரு +2 படிக்கக்கூடிய மாணவிக்கு வந்து பாலியல் குற்றம் நடந்திருக்கு. இதை விசாரிக்க போனா உள்ள வந்து ஒன்னு என்னை தூக்கி வந்து உள்ள ரிமாண்ட் பண்ண போறாங்களாம். என்னைய வந்து ரிமாண்ட் பண்ண போறேன்னு சொல்றாங்க. நான் கேட்டு வந்தவங்களா பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு ஒரு சாப்பாடு கூட வாங்கி தரோம், வாந்தி எடுத்துட்டு இருந்த பொண்ணு அந்த பாருங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த ஆடுதுறை அனைத்து காவல் நிலையத்துல வந்து எந்த ஒரு விசாரணையும் பண்ண மாட்டாங்க. தயவு செய்து சொல்றேன், அந்த போலீஸ் அனைத்து பேர் மேலும் நீங்க நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து குற்றம் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஒரு பையன் மேல வந்து எந்த ஒரு தப்பும் பண்ணாத ஒரு பையன் மேல வந்து ஜெயச்சந்திரங்கிற பையன் மேல வந்து போஸ்கோ கேஸ் போட்டு உள்ள தள்ளாங்க. இந்த பொண்ணு பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு உண்மையான பொண்ணுக்கு வந்து எந்த ஒரு நியாயம் கிடைக்க மாட்டேங்குது. கையை பிடிச்சி அந்த பொண்ணு கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. இதுக்கு நடவடிக்கை கண்டிப்பா எடுத்தே ஆகணும்.
இப்படியாக இந்த திராவிட மாடல் ஆட்சியில தினம் தினம் கதறல் சத்தங்கள் கேட்டுக்கிட்டே இருக்குது. மாணவிகளுடைய கதறல் சத்தம், இளம் பெண்களுடைய கதறல் சத்தம், பாட்டிகளுடைய கதறல் சத்தம் பார்த்துருப்பீங்க. 80 வயது பாட்டியை 3 பேர் சேர்ந்து வன்புணர்வு பண்ணாங்க அப்படின்ற செய்தி, அதே போல் ஹாஸ்டல்ல காலை உடச்சி ஒரு மாணவியை வன்புணர்வு பண்ணாங்கன்ற செய்தியெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு வந்து அருமையா இருக்குது இந்த திராவிட மாடல் ஆட்சியில. இப்படியாக இருக்கும்போது ஒருத்தர், ஒரு திமுக உடன்பிறப்பு, அவர் அப்படித்தான் சொல்ல முடியும், அதுக்கு மேல வேற எந்த பேரை சொல்லி அவரை அழைக்க முடியாது. யாரு அப்படின்னா அப்பாவு சட்டப்பேரவை தலைவர். அவர் பேசியிருக்காரு என்ன அப்படின்னா, தேசிய தலைவர், இந்தியாவிலேயே ஒரு தேசிய தலைவர் இருக்காருன்னா அது ஸ்டாலின் அவர்கள் தான்.
இந்தியாவிலே ஒரு தேசிய தலைவராக மாண்புமிகு முதல்வர் இருக்கின்றார்.
இந்த தேசிய தலைவருங்கிற பேர் மேலே ஏன் தான் இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ ஆசைன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி அவங்க அப்பா ஆசைப்பட்டாரு, ஆனால் அவரை தேசிய தலைவராக யாரும் ஏற்கவில்லை. தேசிய தலைவர்னா அவர் ஒருவர் மட்டும்தான், மேதகு அவர்கள் மட்டும்தான். அப்படின்னும் போது இவங்க அப்பா ஆசைப்பட்டாரு, கிடைக்கல, அதனால் தானே போட்டுக்கிட்டாரு தன்மான தலைவர், தமிழ் இனத்தலைவர் அப்படின்ட்டு தானே சொல்லிட்டாப்புல. இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து தேசிய தலைவராம். இதில் இன்னொன்று சொல்லியிருக்காரு, அதாவது இஸ்ரேல் ஈரான் போர் நடக்குது இல்லையா, அந்த போரை தட்டி கேட்ட ஒரே தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான்.
இஸ்ரேல் ஈரான் போராக இருந்தால் தட்டி கேட்கின்ற ஆற்றல் நம்முடைய மாண்புமிகு முதல்வருக்கு இருக்கு.
இந்த வீடியோவை பாலிமர்காரன் எடுத்து ட்விட்டரில் போடுறான். அதுக்கு கீழே கமெண்ட்ல வண்ட வண்டையாக கேட்டு வச்சிருக்காங்க. அதில் ஒருத்தன் கேட்குறான், ஏயா உன் ஆட்சியில் இந்த கவுன்சிலருங்களோட புருஷனுங்க பண்ணுற அட்ராசிட்டி தாங்க முடியல, அவங்களே உங்களை ஒரு ஆளாவே மதிக்கலை, அவங்களே உன்னால் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர முடியல, நீ இஸ்ரேலுக்கு போய் நீ நொட்டுறையா அப்படின்ட்டு ஒருத்தன் கேட்டு வச்சிருக்கிறான். இன்னொருத்தன் கேட்குறான், ஆமாம் இவர் வந்து தட்டி கேட்டு விட்டார், உடனே நெத்தன்யாகு என்ன பண்ண போறாருன்னா பயந்து நடுங்கி போய் தன்னுடைய நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த பீரங்கியும் தூக்கி ஸ்கிராப்ல போட போறாரு அப்படின்ற மாதிரி ஒருத்தன் இன்னொருத்தன் கேட்குறான். இன்னொருத்தன் என்னங்கிறான், ஸ்டாலின்னு பேர் வச்சதாலேயே நீ அவரை ஜோசப் ஸ்டாலின் அளவுக்கு நீ பில்டப் கொடுத்துட்டு இருக்கிற, அவர் ஜோசப் ஸ்டாலின் கிடையாது, அவர் ஜோக்கர் ஸ்டாலினுங்கிறான் ஒருத்தன். தேவையா இது? நம்ம ஆட்சி லட்சணம் இங்கே எந்த அளவுக்கு பல்லு இழிச்சிட்டு இருக்குதுன்றதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். நமக்கு இந்த இஸ்ரேலு ஈரானு இதெல்லாம் நமக்கு தேவையா? அப்பாவுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? அப்பா வந்து ஆல்ரெடி அல்லன் கல்யாண சுந்தரம் அவர்கள் கூட சொல்லியிருப்பார் ஒரு பேட்டியில், சட்டப்பேரவையின் வரலாற்றில் ஒரு கரும்புள்ளி இந்த அப்பாவு அப்படின்ட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு சட்டப்பேரவையே அறிவாலயமா மாத்தி அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்கிறாரு இந்த அப்பா. ஆனா அப்பாவை நல்லா ஏமாத்த கத்துக்கிட்டீங்க இந்த திமுக காரணங்கள்லாம். வர்றவன் போறவன்லாம் அவர் தலையில மிளகா அரைக்கிற அளவுக்கு ஆயிட்டாரு, அவர் நிலைமை ஆயிடுச்சு. நீங்க சொல்றது எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு அந்த மனுஷனும் பாவம் தலையாடிக்கிட்டு அப்படியே இருக்கிறாரு. இன்னும் 20 ஆண்டுகளுக்கு நம்ம தான் ஆட்சியில் இருக்க போறோம் அப்படின்ட்டு ஒரு கனவு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. என்ன பண்றது, 26ல இன்னொரு 8 மாசத்துல அந்த கனவு கலைஞ்சிரும். அதுக்கப்புறம் தான் முதல்ல உங்களை தான் வெளுக்க போறாரு. ஏன்டா என்னடா சொல்லி என்னை ஏமாத்தி வச்சிருந்தீங்க இத்தனை நாளா, என்னமோ நம்ம தான் இன்னும் 20 வருஷத்துக்கு இருப்போன்ற மாதிரி இல்லடா பில்டப் கொடுத்து வச்சிருந்தீங்க, இங்க நடக்கிறது எதையுமே என் கண்ணில் காட்டலையேடா அப்படின்ட்டு உங்களை தான் வந்து வெளுக்க போறாரு. தோத்த கையோட செருப்படி வாங்குறதுக்கு காத்துக்கிட்டு இருங்க. ஆமா, மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி.